ஒசூரில் அறநிலைத்துறையை கண்டித்து அகில இந்திய பஞ்சாயத்து பரிஷத்தின் சார்பில் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அறநிலைத்துறையை கண்டித்து அகில இந்திய பஞ்சாயத்து பரிஷத்தின் சார்பில் போராட்டம். காவல்துறையினரின் செயலை கண்டித்து வெள்ளிக்கிழமை அன்று மின் வாரிய அலுவலகம் அருகில் அகில இந்திய பஞ்சாயத்து பரிஷத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அகில இந்திய பஞ்சாயத்து பரிஷத்தின் துணைத் தலைவருமான முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏ கே மனோகரன் தலைமை வகித்தார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான தமிழ்நாடு மாநில அரசின் பொது கணக்கு மதிப்பீட்டு குழுவின் தலைவருமான செல்வ பெருந்தகை கடந்த திங்கட்கிழமை அன்று தன்னுடைய தொகுதியில் உள்ள வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு சென்றபோது சிலர் உள்நோக்கத்துடன் அலட்சியப்படுத்துவதும் அவமரியாதை செய்வதும் அந்த கோவிலின் நிர்வாகம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையை அதிகாரிகளும் அலுவலர்களும் செயல்பட்டுள்ளனர். சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் விளக்கம் கேட்ட பொழுது அதிகாரிகள் முறையான விளக்கம் அளிக்காமல் அலட்சியமாக நடந்து கொண்டுள்ளனர். சமூக நீதி காக்கும் திராவிட மாடல் அரசர் கூட்டணி கட்சியின் தலைவருக்கே இந்த இழிவான சம்பவம் நடந்துள்ளது. எனவே அறநிலைத்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது காங்கிரஸ் மேற்கு மாவட்ட செயலாளர் முரளிதரன், நிர்வாகிகள் தியாகராஜ், முனிராஜ், தனராமன், முத்தப்பா, சிவகுமார், அப்புசாகர், செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்கள், ஆண்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர், அந்த தலைவருக்கு மரியாதை இல்லாமல் செய்யக்கூடிய அளவில் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன நினைப்பது? நாம் எல்லா விதத்திலுமே ஒரு செயல்பாடு அடைந்து விட்டோம், நம் தண்ணீர் கண்டு விட்டோம், நம்முடைய நாடு எல்லாவற்றிலுமே முன்னிலையே நிற்கிறது என்கிறது என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆட்சியிலே கூட்டணி தலைவர் அவர்களை இந்த அளவுக்கு ஒரு அசிங்கம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அதிகாரிக்கு என்ன அளவிலே தைரியம் இருக்கும்? யார் அவர் பின்னால் இருக்கிறார்கள்? அன்பர்களே, கடந்த வாரத்திலே நடந்த அந்த மடப்புரம் கோயிலிலே ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த மாநில மாவட்ட அதிகாரிகள் எல்லாம் நடவடிக்கை எடுத்தார்கள். மாவட்ட காவல் அதிகாரி தூக்கி அடிக்கப்பட்டார்.
அந்த அளவுக்கே செயல்படக்கூடிய இந்த ஆட்சி ஏன் எங்கள் தலைவரை அவமானப்படுத்திய போது யாரும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், அறநிலைத்துறை அதிகாரிகள் அந்த அளவுக்கு பெரியவர்களா, இல்லை அவர்களை பார்த்து இந்த அரசாங்கம் மிரளுகிறதா? எங்களால் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த அளவிலே எந்த விதமான போக்குகளை அந்தந்த நேரங்களிலே நடத்துகிறார்கள் என்பதும் எங்களுக்கு புரியவில்லை. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் மாண்புமிகு அமை பெரு தலைவர் தலைமை அமைச்சர் அவர்களுக்கு கேட்டுக்கொள்கின்ற ஒரே வேண்டுகோள், அந்த அதிகாரியை நீங்கள் வேலை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்ன என்பதை ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். அதை ஏதோ மந்திரி போனார், செல்வ பெருந்தகையை பார்த்து விட்டார் என்று சொல்வதெல்லாம் அதுக்கு அவ அவருக்கு அவருக்கு இருக்க சம்பந்தம் அல்ல. இது மக்களிடையே மக்களை பற்றி தூண்டி விட்டிருக்கின்ற ஒரு சம்பவமாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே இன்னும் ஒரு பதினைந்து நாட்களிலே இதற்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், இந்த ஆட்சித்தலைவர் மாண்புமிகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிலை முன்னே எங்களுடைய இயக்கத் தோழர்களும் அவர்களை சார்ந்த நண்பர்களும் ஒரு மாபெரும் காந்திய வழியிலே நடக்கக்கூடிய நாங்கள் ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இதன் இந்த நிகழ்வின் இறுதியிலே எங்களுடைய தலைவர் அந்த அறநிலைத்துறை அலுவலகத்துக்கு சென்று எங்களுடைய குறையை மனுவாக கொடுப்பார்கள். எனக்கு என்ன ஒரு சந்தேகம் என்று சொன்னால், ஏன் அந்த அறநிலைத்துறை அலுவலகம் முன்பு நாங்கள் போ இந்த மாதிரி ஒரு கோஷம் போடக்கூடாது என்று காவல்துறை நினைக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அத்தனை பெரிய ஒரு சக்தி வாய்ந்த சந்திரசூடேஸ்வரரை விட மிக சக்தி உள்ள அலுவலர்களா என்று நினைக்கின்றேன். காவல்துறை அதிகாரிகள், நாங்கள் காந்தியவாதிகள், சமாதானத்தை விரும்புபவர்கள், சட்டத்தை மதிப்பவர்கள். இப்படி இருக்கக்கூடிய எங்களை அந்த அலுவலகத்துக்கு முன்னால் செல்லக்கூடாது என்று சொல்லி இந்த இடத்திலே நாங்கள் கூடியிருக்கிறோம். இதே இடத்தில் என்று எங்களுக்கு முன்னால் சொல்லியிருந்தால் இந்த ஊரை கெடுக்கின்ற அளவிலே நாங்கள் இங்கு கூட்டத்தை சேர்த்திருப்போம். ஏதோ அலுவலகத்தின் முன்புதானே என்று என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆகவே காவல்துறை அதிகாரிகளும் நாங்கள் நியாயமான நீதியான கோரிக்கைகளை பெற்று செய்யக்கூடியவர்கள் என்ற முறையிலே நாங்கள் சட்டத்தையும் மீறக்கூடாது என்ற அளவிலே நாங்கள் அங்கு போகாமல் இங்கு வந்து இந்த இடத்திலே சேர்ந்திருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மீண்டும் இந்த அரசுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், உடனடியாக அந்த அதிகாரியை தூக்கி எறியுங்கள். ஒரு விசாரணை கமிஷனை அமைத்து என்ன நடந்தது என்பதை நீங்கள் மக்களுக்கு வெள்ளை அறிக்கையாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்வை நான் முடிக்கின்றோம். இந்த காவல்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.